ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். அமெரிக்காவுடைய ஆட்டத்தை அடக்கிறதுக்கு ஒரே ஆள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ரஷ்யாவை மட்டும்தான் இருப்பாங்க. ரஷ்யாவுடைய ஒரு அதிநவீன மிசைலை பார்த்து அமெரிக்கா வந்து அலண்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே அமெரிக்கா வந்து எப்போ எவன் இந்த மிசைலை வாங்கி நம்ம மேலே போடுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்திலே இருந்துட்டு இருக்காங்க. என்ன மிசைல், அந்த மிசைலோடைய முழு டீட்டெயில் என்ன, எந்தெந்த நாடு கிட்ட இப்போ இருக்குது அப்படிங்கிறத நீ வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Novino with me, voice of Vijay Krishna. Russia Soviet Union காலத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவுடைய படைபலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான ஒரு படைபலம் கொண்ட நாடு. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டெவலப்டான ஒரு டெக்னாலஜி. இப்போ வரைக்குமே உலக நாடுகளுடைய உதவி இல்லாமலே ரஷ்யாவால் தங்களுடைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண முடியும், அவங்களால அதை டிப்ளாய் பண்ணவும் முடியும். ஸோ அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட அந்த கெப்பாசிட்டி அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா S-400 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிசைல். இதை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன் அப்படின்னா S-400 வந்து இதற்கு முன்னாடி ஆல்ரெடி நிறைய நாடுகள் வச்சுருக்காங்க. இந்தியாவும் அதில் ஒன் ஆஃப் the கண்ட்ரியாக இருக்குது. இந்த S-400 speciality என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது ஏர் டிஃபென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அட்வான்ஸ்டு மிசைல். இது வரைக்கும் அமெரிக்கா கிட்ட கூட இந்த மாதிரியான ஒரு மிசைல் கிடையாது. ஒரு மிலிட்ரி வாகனத்திலிருந்து ஒரு மொபைலிட்டி மூலமாகவே இந்த மிசைலை வந்து வானை நோக்கி ஏவ முடியும். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லானது. Ground based air defence missile அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது GBAD அப்படின்னு இந்த மிசைல் வந்து அழைக்கப்படுது. இந்த மிசைலுடைய ஒரு சூப்பர் பவர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட நாட்டு எல்லையில் இந்த மிசைல் இருக்குது அப்படின்னா அடுத்த நாட்டு எல்லையிலிருந்து நமக்கு வரக்கூடிய வான்வழி தாக்குதல்களை இந்த மிசைல் ஆட்டோமேட்டிக்காக போய் தாக்கும். ஸோ உங்களுடைய எதிரி நாட்டுக்கும் இல்லை உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த எல்லை கோடை வந்து நீங்கள் ரேடார் மூலியமாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் தான் உனக்கு அனுமதி இருக்குது, அதை தாண்டி நீ வந்தேன்னா நான் தாக்குவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு டிஸ்டன்ஸை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடுறீங்க. ரேடார் அதை டிடெக்ட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த கிலோமீட்டரை தாண்டி ஒரு இன்ச்சு வேறு ஏதாவது ஒரு அதர் கண்ட்ரியோட இல்லைனா உங்களுக்கு தேவையில்லாத நாட்டினுடைய அச்சுறுத்தல் உள்ளே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இந்த மிசைல் உடனடியாக தாக்கும், யாருடைய பர்மிஷனையும் கேட்காது. கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர்லேருந்து 120 கிலோமீட்டர், 250 கிலோமீட்டர், 400 கிலோமீட்டர் வரைக்கும் போய் தாக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு மிசைல் தான் இது. ஸோ அதனால தான் இந்த S-400 அப்படிங்கிற இந்த மிசைல் பேரை கேட்டாலே அமெரிக்கா வந்து இப்போ வரைக்கும் நடுங்கிட்டு இருக்காங்க. இந்த S-400 create பண்ணுறதுக்கு முன்னாடி ரஷ்யா கிட்ட S-300 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெர்ஷன் இருந்தது. S-300 advanced வெர்ஷனாக தான் இந்த S-400 அப்படிங்கிறது வந்தது. இந்த மிசைல் தயாரிக்கப்பட்ட உடனேயே இந்த மிசைலை வந்து யார் ஃபஸ்ட்டு வாங்குறதுக்கு ஓடினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக சீனா போனாங்க. ஏன்னா ரஷ்யாவுக்கு நம்ம ஒரு நட்பு நாடாக இருக்கும், சீனாவுக்கும் நமக்கும் எல்லை பிரச்சனை இருக்குது, சீனாக்கிட்டே இந்த மிசைல் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா வந்து அதுக்கு ஒரு கோரிக்கை வச்சாங்க. 2014 சீனா போய் கேட்டாங்க. அடுத்ததாக துருக்கி போன்ற நாடுகள், துருக்கி சிரியாவுக்கு ஆல்ரெடி பிரச்சனை இருக்குது. ஸோ சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நாடுகளுக்கும் துருக்கிக்குமே வந்து மிகப்பெரிய பிரச்சனைலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அங்கங்கே தங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகளை வந்து பலமான அடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரஷ்யாவுடைய இந்த S-400 அப்படிங்கிற இந்த மிசைலை வந்து தேர்ந்தெடுத்தாங்க.
துருக்கி என்ன பண்ணுறாங்க, 2017 வந்து எனக்கும் இந்த மிசைல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா கிட்ட போய் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து இந்தியா 2018 நமக்கு இந்த மிசைல் வேணும் அப்படிங்கிறத போய் சொல்கிறோம். அமெரிக்கா ஒரு தலையாய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கிறதுனால அவங்க நினச்சா எந்த நாட்டு மேலே வேணால் சாங்ஷன் போட முடியும். இப்போ மிசைல் இந்தியா போய் ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறாங்க அப்படின்னா அவங்க நினச்சாங்கன்னா இந்தியாவுக்கு சாங்ஷன் போட முடியும். ஆனால் அமெரிக்கா அந்த விஷயத்தை பண்ணலை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ரஷ்யா கிட்ட இருந்து மிசைல் வாங்குறதுக்காக சீனாக்கும் துருக்கிக்கும் அமெரிக்கா வந்து இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. துருக்கி கிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இப்போவும் டெவலப் ஆகிட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த மிசைல் இருந்தது அப்படின்னா நமக்கு இன்னும் பலம் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. பட் அமெரிக்கா இதை வந்து வாங்குறதுக்கு அப்போவே அவங்க அனுமதிக்கலை. ஏன் அப்படின்னா நேட்டோக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ரூல்ஸ் இருக்குது, இதை எதை பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. இன்னொன்று, நேட்டோ உறுப்பினர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகளில் ஒத்து போகலை அப்படின்னா இந்த மாதிரி அட்வான்ஸ்டு எக்யூப்மெண்ட்ஸ் நேட்டோ உறுப்பினர்கள் நாடுகிட்டே இருந்தது அப்படின்னா அமெரிக்காவை தாக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும். ஸோ இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா வந்து அப்போ சொல்லிட்டாங்க. இந்தியாவுக்கு அவங்க சொல்லலை, இந்தியா நீங்கள் வாங்கிக்கலான்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ஏன் அப்படின்னா இந்தியா வந்து நேட்டோவை நம்பி கிடையாது, அதே மாதிரி அமெரிக்காவையும் நம்பி கிடையாது. நமக்குன்னு ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து நம்ம எப்பயுமே பில்ட் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸோ அவங்களுக்கே அது தெரியும் இந்தியாவுடைய வேல்யூ என்ன, பவர் என்ன அப்படிங்கிறதுனால இந்தியாவை பெருசாக எதுவும் கண்டுக்கல. ஸோ இந்தியா என்ன பண்ணோம்னா S-400 அப்படிங்கிற இந்த மிசைலை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரவுண்டில் வந்து நம்ம வாங்கணும். கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு இந்த மிசைல் 5 முறை வழங்கப்பட இருக்குது. அதில் 2021 ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. 22லையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் மிசைல் வந்து நம்ம எண்ட் ஆஃப் the டிசம்பரில் தான் வந்து அதுக்கான ஒப்பந்தமும் வந்து ரெடி ஆச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ அடுத்த 2023க்குள்ளே இந்த வருஷத்துக்குள்ளே பேலன்ஸ் நமக்கு வரக்கூடிய அடுத்த 3 மிசைல்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்துடும். ஸோ இந்த S-400 நமக்கு second time, third time, fourth time, fifth time இது எல்லாமே வந்துருச்சு அப்படின்னா இந்தியாவுடைய அந்த பார்டர்ஸை சேவ் பண்ணுறதுக்காக தான் இந்தியா இப்போ முக்கியமாக நம்ம இதை வாங்கிட்டு இருக்கோம். ஸோ 2018 இந்தியா இந்த 5 மிசைல்ஸ் அக்வயர் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தோம்னு சொன்னோம் இல்லையா? அப்போது வந்து US டாலருடைய மதிப்பின்படி $5.5 பில்லியன் அளவுக்கு இது மதிப்புடையதாக இருக்குது. ஸோ ரஷ்யாவுடைய இந்த S-400 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிசைல் வந்து பார்த்திங்கன்னா உயரம் கிட்டத்தட்ட 60,000 அடி உயரத்துக்கு போகக்கூடிய ஒரு மிசைலாக இது இருக்குது. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் 500 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் அளவுக்கு இந்த மிசைலால் ட்ராவல் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரே நேரத்தில் நிறைய ட்ரோன்ஸ் வந்து இதால் வாட்ச் பண்ண முடியும். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்ஸ் வந்து இந்த சர்க்கிள் அந்த ரேடாருக்குள்ளே வருது அப்படின்னா இதால் கண்காணிக்க முடியும், கண்காணித்து தாக்கவும் முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மிசைல் தான் இது. ஸோ எங்கேருந்து ட்ரோன் வருது, ரேடாரை தாண்டி வருதா அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக டிப்ளாய் ஆகிடும். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஆயுதங்களுக்கு பயங்கரமான ஒரு டெக்னாலஜி இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? எப்படி ஜெர்மன் டெக்னாலஜி அப்படின்னு சொன்னாலே அவங்களுடைய அந்த மெக்கானிக்கல் அந்த சர்வீசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி ரஷ்யாவுடைய டிஃபென்ஸ் டெக்னாலஜி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பயங்கரமான ஒரு டெக்னாலஜி. ஸோ இதே மாதிரி என்ன பண்ணாங்க அப்படின்னா 1955லேயே S-25 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பர்க்யூட் அப்படிங்கிற மிசைல், இந்த மிசைலோடைய ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சோனிக் ஸ்பீடில் போகக்கூடிய ஒரு மிசைல். 20 கிலோமீட்டர் தொலைவுகளையும் அதே மாதிரி 60,000 அடி வரைக்கும் உயரத்தில் போகக்கூடிய அளவுக்கு இந்த மிசைலுக்கு பவர் அப்படிங்கிறது இருந்தது. அதுக்கப்புறம் 1957களில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தாய்வானிஸ் மார்டின் RB-57D அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிசைலை தாக்குறாங்க. அதே மாதிரி 1959 சைனாவுடைய ஒரு ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷார்ட் அவுட் பண்ணுறாங்க.
இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க இந்த ஒரு S-75 check பண்ணுறதுக்காக பண்ணது. ப்ளஸ் இந்த S-75 ப்ரோக்ராமை வந்து சீக்கிரட்டாக வச்சுக்கிறதுக்காகவும் அதை பண்ணாங்க. ஸோ இந்த ரஷ்யாவுடைய S-400 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிசைல் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்காவுடைய மிகப்பெரிய ஸ்டெல்த் விமானமாக இருக்கக்கூடிய F-35 America அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற வகையில் ரஷ்யா பார்டரில் இந்த மாதிரி இயக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கவுண்டர் அட்டாக் மிசைலாக தான் வந்து இந்த ஒரு S-400 வந்து அமெரிக்கா பார்த்தாங்க. ஸோ நிறைய திருட்டுத்தனமான F-35 வந்து இயக்கிறது வந்து அமெரிக்கா இதுக்கப்புறம் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்தியாவுடைய பார்டர் பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா சைனா மற்றும் பாகிஸ்தான் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் அதிகமாக கொடுத்துட்டே இருக்காங்க. 2022 ஜூனில் இந்தியாவுடைய பார்டரில் அத்துமீறி சைனாவுடைய போர் விமானங்கள் வந்து பறந்துகிட்டே இருந்தது. ஸோ இதெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவோட டிஃபென்ஸ் இந்த S-400 அப்படின்னு சொல்லக்கூடிய மிசைலை கிழக்கு லடாக் பகுதிகளையும் அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் இருக்கக்கூடிய லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்னு சொல்கிற இந்த எல்லை பகுதிகளையும் இந்த S-400 அப்படின்னு சொல்லக்கூடிய மிசைலை வந்து நிலைநிறுத்தி வச்சாங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம நாட்டுக்குள்ளே இந்த ரேடாருடைய எல்லையை தாண்டி வேறு ஏதாவது ஒரு நாட்டுடைய இல்லை எதிரி நாடுகளுடைய ஏர்கிராஃப்ட் உள்ளே வரும்போது இது ஆட்டோமேட்டிக்காக டிப்ளாய் ஆகி அவங்கள தாக்க ஆரம்பிச்சிடும். ஸோ 4 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் இந்தியா சைனா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தைக்காக பெய்ஜிங்கில் வந்து கூடியிருந்தாங்க இந்த வருஷம். ஸோ அந்த பேச்சுவார்த்தையில் சும்மா ஜஸ்ட் நார்மலாக ஒரு ஃபார்மலான பேச்சுவார்த்தையாக தான் அது இருந்தது. ஸோ இந்தியா சைனா பார்டரை வந்து நம்ம கரெக்டாக பாதுகாக்கணும், நம்ம இரண்டு நாட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை பாதுகாக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் பேசியிருந்தாங்களே தவிர பட் சீனா இந்தியாவுடைய எல்லையை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்குது. திபெத் பகுதிகளில் சீனாவுடைய உள்கட்டமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே ஒரு ஆக்கிரமிப்புத்தனமாக தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 600 சின்ன சின்ன கிராமங்களை திபெத் பகுதிகளிலையும் இந்தியா சீனா பார்டர்லையும் சீனா வந்து நிறுவியிருக்காங்க. கிராமங்களை நிறுவியது மட்டும் இல்லாமல் அங்கே ரயில்வே பாலங்களை அமைப்பது, சாலைகளை அமைப்பது, 5G network இந்த மாதிரி அட்வான்ஸ்டான எல்லா விஷயத்தையுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சீனா எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப இந்தியாவுடைய எல்லையில் சீனாவால் ஈஸியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய இராணுவத்தை ரயில்வே வழியாகவும் சாலை வழியாகவும் கொண்டு வர முடியும். அவங்களுக்கு தேவையான டெக்னாலஜிக்காக இந்த 5G நெட்வொர்க்கை அவங்களால ஈஸியாக பயன்படுத்த முடியும். ஸோ இதெல்லாமே எல்லைக்கு ஒரு அச்சுறுத்தலாக தான் வந்து இந்தியாவுக்கு அமைஞ்சிட்டு இருக்கு. சீனா இவ்வளோ வேலைகள் பண்ணிக்கிட்டு இருப்ப இவங்களுக்கு தடுக்கிறதுக்கு இவங்களுக்கு ஈக்குவலாக இந்தியாவுடைய எல்லை பகுதிகளை நம்ம வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா வந்து பல திட்டங்கள் வச்சிருக்காங்க. 2025லேருந்து 26க்குள்ள நிறைய வேலைகளை செய்யறதுக்கு இந்தியா ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதில் சில முக்கியமான வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவுக்கும் திபெத்துக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கிட்டத்தட்ட 7 நியூ பெட்டாலியன்ஸை வந்து இந்தியா அந்த இடத்துல நிறுவியிருக்காங்க. அந்த இடத்துல 10,000க்கும் மேற்பட்ட சோல்ஜர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு திட்டத்திற்காக கிட்டத்தட்ட 1800 கோடி ரூபாய் அளவுக்கு நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய மிக முக்கிய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஹிமாச்சல் அண்ட் லடாக் ரெண்டு பகுதிகளுமே ராணுவ வீரர்கள் இருக்காங்க. பட் லடாக்ல ஒரு பிரச்சனைனா ஹிமாச்சல்லேருந்து ராணுவ வீரர்கள் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி லடாக்லேருந்து ஹிமாச்சல் வரத்துக்கும் ரொம்ப கடினமாக இருக்குது. ஸோ இதை சாலை வழியாக சுலபமாக கொண்டு வரதுக்காக கிட்டத்தட்ட 4.1 கிலோமீட்டர் அளவுக்கு டனல் ரோட்வே அப்படிங்கிறத வந்து இந்தியன் கவர்மெண்ட் அமைக்க போகிறாங்க. ஸோ இதுவும் 2025க்குள்ளே கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய் செலவில் வந்து இதை பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் வைப்ரண்ட் வில்லேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வைப்ரண்ட் வில்லேஜில் முக்கியமாக எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்கள் அனைத்தும் இதற்குள்ளே வரப்போகுது. ஸோ இந்த கிராமங்களை மேம்படுத்தக்கூடிய திட்டம் தான் இந்த வைப்ரண்ட் வில்லேஜ் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ எந்தெந்த கிராமங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா லடாக் பகுதியை சேர்ந்த கிராமங்கள், ஹிமாச்சல், சிக்கிம், அருணாச்சல் பிரதேஷ் அண்ட் உத்தரகாண்ட். ஸோ இந்த பகுதிகள் எல்லாமே இந்த வைப்ரண்ட் வில்லேஜ் திட்டத்திற்கு கீழே முக்கியமான இடமா இருக்குது. சாலைகள் அமைத்தல், அதே மாதிரி இங்கே நெட்வொர்க்கை டெவலப் பண்ணுறது, டவர் அமைக்கிறது, ஸோ இந்த மாதிரி முக்கியமாக என்னென்ன தேவை, சீக்கிரமாக கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் வேணுமோ எல்லாத்தையுமே வந்து கவர்மெண்ட் 2025க்குள்ளே இந்த இடத்துல வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்தியாவுக்கு தேவையான இந்த ஐந்தாவது கட்ட S-400 missiles வந்து இந்தியாவுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா சீனா வந்து எல்லையில் செய்யக்கூடிய இந்த தொந்தரவுகள் எல்லாமே நம்மளால் ஈஸியாக வந்து அவங்கள நிறுத்த முடியும். அதுவும் இல்லாமல் சீனா வந்து டைரெக்டாக அட்டாக் பண்ணுற அளவுக்கு இந்த மிசைல்ஸ் வந்து நம்மளால் நிறுத்தி வைக்க முடியும். ஸோ இந்த ஒரு காணொலி உங்களுக்கு நல்ல பதிவாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நான் உங்கள் விஜய் பிரவீன் கிருஷ்ணா. பாய்.